எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லையேன்னு வருத்தப்படுற ஒரு கூட்டம். ஆனா எதுவுமே இல்லாததுதான் எங்க வாழ்க்கைன்னு ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற இன்னொரு கூட்டம் தான் நம்ம தெருமக்கள்.
பழைய குப்பி, பாட்டை, பித்தளை, நியூஸ் பேப்பர் ஏதாவது இருக்கா? நல்ல விலை தரேன் சார். அம்மா தர்மம் போடுங்கம்மா. அம்மா தர்மம் போடுங்கம்மா.
ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் எடுத்துக்கோ சார், ரெண்டு ரூபாய் தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவா.
எங்க இருந்தடி அந்த சாங்?
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
ஜன ஜலாட்டவா?
ஐயே, ஜான ஜலாட்டா.
மண்ணாங்கட்டி கான கலாட்டாடே, பெரிய டான்ஸ் காம்படிஷன்.
நமக்கு போலாமா?
இந்த மூஞ்சியில அங்க.
ஏய், நான் நல்ல டான்ஸ் ஆடுவேன்டி. டான்ஸ் எல்லாம் okay, but registration fee, costume இதனொക്കെ துட்டு வேணும். என்ன பண்ண போற? தெருவு தானே நமக்கெல்லாம், பாத்துக்கலாம். ஏனி போலாமா கானா கலாட்டாவுக்கு?
எல்லாமே இருக்கும் உங்களை பார்க்கும்போது. ஒரு சின்ன வீடு, ஸ்கூல் யூனிஃபார்ம், நமக்கும் கிடைக்காதான்னு ஒரு ஏக்கம், இதெல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய கனவு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸ் காமிக்கிறது, அதை இம்ப்ரூவ் பண்றது எல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரம்.
Just please note, Team Theruvu on the stage.
Pranav creation creation.
எல்லாரும் ஆர்டிஸ்ட் தான். சிலர் அந்த பிளாட்ஃபார்மை தேடி போறாங்க, சிலர் அதை காசு கொடுத்து வாங்கிடுறாங்க. ஆனா எல்லா டேலண்ட்ஸ் இருந்தும் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காம அவங்க டேலண்ட்ஸ் அவங்களுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்களுக்கும் இந்த டான்ஸ் ஒரு சமர்ப்பணம்.